Hi, welcome to Nakshatra Creation. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப சிம்பிளாக ஒரு நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு மூணுமே எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக பத்து பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, இதெல்லாம் ஒன்று சேர்த்துக்கலாம். அது கூட கை ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா, இதையும் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இது இதை சேர்த்தும் போது ரொம்ப குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே நம்ம எடுத்து வச்சுருக்க ஒரு மூணு பட்டை, மூணு லவங்கம் இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் பொரிஞ்சு வரட்டும். அது கூட நாம் சின்ன வெங்காயத்தை ஒரு நூறு கிராம் அளவுக்கு நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இதை நல்லா வதக்கிட்டு இப்போது ஒரு நாலு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் நல்லா இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுலேயும் எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே கொஞ்சமாக மல்லித்தூள், அதுக்கு காரத்துக்கு மிளகாத்தூள் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சின்ன குழந்தைங்கள்லாம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் காரம் கம்மியாக போட்டுக்கலாம். இதை நல்லா பிரிஞ்சு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர வரையும் விட்டு இந்த நாட்டுக்கோழியை நல்லா மஞ்சள் போட்டு கழுவி வச்சுருந்தேன், அதையும் நம்ம இதோடு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒன்றரை கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்துக்கிட்டேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரு தடவை. மஞ்சத்தூள் நம்ம போடுறதுனால நம்மளோட குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கலராகவும் நல்லாயிருக்கும். நம்ம அந்த பச்சை வாசம்லாம் இல்லாமல் இருக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. நல்லா அந்த சிக்கன் வந்து நாட்டுக்கோழி வந்து தண்ணி ஃபுல்லாக அது மிதங்குற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அது கூட நம்ம இன்றைக்கி தேங்காய் பால் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு நமக்கு காரம், உப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் நானும் அதை சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு குக்கரில் ஒரு ஏழு எட்டு விசில் விட்டுட்டேங்க. விட்டு எடுத்தால் ஒரு சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி.